ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். yamakaathaghi திரை விமர்சனம். என்ன உங்கள் பேரே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? தமிழ் சினிமாவில் எப்போதுமே அவ்வப்போது பெண்களுக்கான படங்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த வகையில் பெப்பின் ஜார்ஜ் இயக்கத்தில் ரூபா நடிப்பில் இன்று வெளிவந்துள்ள படம் தான் yamakaathaghi. இந்த படம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க கதைக்களத்துக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் பகுதியில் ஒரு ஊரில் காப்பு கட்டும் தகவலுடன் படம் துவங்குகிறது. படம் தொடங்கி சில நிமிடங்களிலே ஹீரோயின் ரூபாவிற்கு அவருடைய தந்தைக்கும் சண்டை வருகிறது. அதில் ரூபா ஒரு தந்தையை ஓங்கி அறைய ரூபா தற்கொலை முடிவே இருக்கிறார். இதைத் தொடர்ந்து ரூபாவின் உடலை சம்பிரதாயமான சடங்குகள் செய்து எடுக்கும் நேரத்தில் கட்டிலை அசைக்கக்கூட முடியலை. எல்லாருக்கும் இது ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. என்ன செய்தாலும் ரூபாவின் பூத உடலை நகர மறுக்கிறது. உண்மையிலேயே ரூபாவிற்கு என்ன ஆனது என்ற மர்ம முடிச்சுகளை இப்படத்தினுடைய மீதி கதை. படத்தை பற்றி ஒரு அலசலில் என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை எத்தனையோ பேய் படங்களும் அமானுஷ்ய படங்களையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு பெண் தன் இறப்பிற்கு தானே நீதி கேட்டு போராடும் அளவிற்கு ஒரு கதையை, அதிலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திற்கு ஏற்ற ஒரு கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து எடுத்ததுக்காகவே இயக்குனருக்கு ஒரு சிறந்த பாராட்டுக்கள் சொல்லலாம். அதே போல் படத்தின் நாயகி ரூபா ஒரு பிணமாக படத்தினோட பெரும் பகுதி இவர் அசையாமல் நடித்திருப்பது பிரமிக்க வைத்திருக்கிறதுனே சொல்லலாம். கண்டிப்பாக தமிழ் சினிமாவிற்கு நல்ல வரவு இவருடைய இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினை தாண்டி படத்தில் நம்ம மிகவும் கருவ க கவர்ந்திருக்கிற கேரக்டர்னு பார்த்திங்கன்னா அம்மாவை வரக்கூடிய கீதா கைலாசம் தான். தன் யதார்த்த நடிப்பினால் கவர்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தினோட முதல் பாதியை போலவே இரண்டாம் பாதி காட்சிகளும் கொண்டு வந்து சென்றிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேக் இருக்க மாதிரி தெரியுது. நிறைய வசனங்களுக்காகவே காட்சிகள் நகர்கிறது. அதிலும் மெருகேற்றிருந்தால் இன்னமும் விறுவிறுப்பு கூடியிருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் நடக்கும் கதை எப்படி தான் கேமரா வைத்து எடுத்தார்களோ என்று கேட்கும் அளவிற்கு ஒளிப்பதிவாளர் சபாஷ் வாங்கியிருக்கிறார் சொல்லலாம். இசையமைப்பாளர் ஜெசினும் தன் பணியை சிறப்பாக செய்திருக்கிறாங்க. கிளைமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கதைக்களம் மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. நாயகி ரூபாவினுடைய நடிப்பும் மற்றும் கீதா கைலாசன் நடிப்பும் வந்து வந்து ப்ளஸ்ஸு. இதில் என்ன பல்ஸ் மோகன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதி இன்னும் விறுவிறுப்பான காட்சிகளை நடித்திருக்கலாம். மொத்தத்தில் ஒரு பெண் தனக்கான நீதியை இருக்கும்போது சரி, இறந்த போதும் சரி, தொடர்ந்து போராட வேண்டும் என்பதை காட்டிய விதமே யமகாதினுடைய எழுந்து நிற்க வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண் வந்து வாழும்போதும் கஷ்டம், வாழ்ந்த பிறகும் கஷ்டம், சாகும்போது என்னடா கஷ்டம், இதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனத்தையும் கமெண்ட்டையும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். வேறொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.